ஹாய் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அழகிய கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த கிராமத்தில் உள்ள இடங்களெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே சூப்பரான ஒரு விருந்து சாப்பிட போகிறோம். இங்கே Malaysia வில் தெலுங்கானில் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த குரூப் இங்கே அசரத்து அலைக்கும் அஸ்ஸலாம்.
வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க அவாங்க, இந்த பாருங்க அவாங்க வாங்க.
ஜி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
தெலுந்தான் பங்கூரில் வந்து நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்போம். ஸோ அந்த டீம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். என்ன கிராமம் இது?
இது முக்கண்ணாமலைப்பட்டி.
முக்கண்ணாமலைப்பட்டி.
முக்கனா மலைப்பட்டி. ஆமாம், அந்த கிராமத்தில் நம்ம இருக்கோம். வாங்க இந்த கிராமத்தை சுற்றி பார்த்துட்டு அப்படியே சூப்பரான விருந்து சாப்பிட்லாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை.
ஆமாம், வாங்க போகிறோம்.
வாங்க போகலாமா சத்து?
வாங்க வாங்க போவோம்.
முதல்ல முதல்ல எதை பார்க்க போகிறோம்?
இப்போ முதல்ல இந்த வயல்வெளிகளை பார்க்க போகிறோம். வாங்க.
ஆமாம், முதல்ல வயல்வெளி, கம்மாக்கரை இதெல்லாம் பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோம்.
வந்து நம்ம பிள்ளைய மதரசா பிள்ளைங்க இங்கே ஓதுறாங்க. இப்போ வந்து எல்லாம் வந்து கிரிக்கெட் விளையாட கிரவுண்டுக்கு வந்திருக்காங்க.
அல் அசீர்.
அல் அசீர்.
ஆ, அல் அசீர். இவங்க வந்து நம்ம மதரசா அல் அசீர்னு நம்ம வச்சு நடத்துகிறோம். அந்த மதரசாவோட பிள்ளைகள் அவங்க. ஆமாம், அவங்களோட இப்போ கிரிக்கெட் விளாண்டுட்டு நம்ம எல்லாம் இப்போ மதரசாவுக்கு தான் போக போகிறோம். போய் அங்கே ஒரு விருந்து சாப்பிட்டுட்டு வாங்க, அப்படி சுற்றி பார்ப்போம் எல்லாத்தையும்.
ஆமாம்,
ஆமாம்
இப்போ நம்ம நிற்கிற இடமே வந்து கம்மாய்ங்கிறது குளம் அப்படிங்கிறது பெரிய குளம் கம்மாயம்பாக இந்த ஊரில். அதாவது இப்போ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு நீங்கள் பார்க்குற நம்ம எல்லாம் வந்து கிரவுண்டு கிரிக்கெட் எல்லாம் விளையாடுற மாதிரி இருக்குது. மழை காலத்துலேயும் தண்ணி வர்ற காலத்துலேயும் இது ஃபுல்லாக மூழ்கிரும், தண்ணியாக இருக்கும். அப்படியா இது?
ஆமாம், தண்ணிக்குள்ளே இருக்கும்.
ஆ,
சரி வாங்க போகலாம்.
முக்கண்ணாமலைப்பட்டியில் வந்து இது தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கடல் மாதிரி இருக்கும்.
உண்மையிலேயே பாருங்க எவ்வளோ அழகா பசுமையாக இருக்குது அப்படின்னு. அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வயல்வெளி, அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து கிணறு. இந்த பாருங்க எவ்வளோ பெரிய கிணறுன்னு, எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்க கிணறு. கிணத்துல தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கம்மியாக இருக்குது. அந்த கல் வரைக்கும் ஃபுல்லாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம குதிச்சு நல்லா குளிக்கலாம். இந்த பாருங்க நம்ம டீம்லாம் வந்து அப்படியே வயல்வெளியை பார்த்துட்டு இருக்காங்க, Malaysia டீம். ஆஹா, நல்லா அருமையான ஒரு கிராமம். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சுற்றி கிராமங்கள் நிறையா இருக்குது. என்ன தலைவரே, நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களா?
ஆமாம், எப்படி இந்த விவசாயம்லாம் பாருங்க, சுற்றி எப்படி இருக்குன்னு பாருங்க. வயல் நெல் போட்டிருக்காங்க. அது என்னது?
Malaysia வில் சொல்ல வந்தீங்களே,
சவுக்கு சவுக்கு
சவுக்கு மரம். Malaysia வில் குடி இருக்கிற ஒருத்தர் ஊருக்காரர், நம்ம ஊருக்காரர் தான் போட்டிருக்காரு. அவரா சொந்தமாக போட்டிருக்காரு.
Malaysia தெலுங்குந்த மாதிரி.
Malaysia தொலைந்தான் மாதிரி இருக்கு. வாங்க, Malaysia ல தொலைந்தான்ல வந்து நம்ம இந்த வயல் அதெல்லாம் சுற்றி பார்த்துருப்பீங்க. எப்படி பார்த்தீங்களோ அதே நம்ம ஊரில் நம்ம Malaysia வில் குடியிருக்கிற ஜேபியில் குடியிருக்காரு அவர் ஓனர். வாங்க ஜி, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். சவுக்கு மரம் தோட்டம், இதுதான் சவுக்கு மரம் தோட்டம். பேப்பர் செய்கிறதுக்கு, வீடுக கட்டுறப்போ முட்டு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
இவர் யார்? இவர் இவர் யார் இந்த ஹீரோ?
டன்னு பத்தாயிரம் ரூபாய்க்கு போயிட்டுருக்கு.
பார்த்துருப்பிய, ஒரே ஒரு கண்ணாடியை வச்சு படா படுத்திக்கிட்டு இருக்காப்ல.
ஆஹா ஆஹா, அருமையாக இருக்குது போங்க. இந்த பாருங்க, தோட்டத்துக்குள்ளே அப்படியே சுத்தும் போது நல்லா குளிர்ச்சியாக இருக்குது மனசுக்கு, செம்ம. இதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கோம். சிட்டிக்கு போனால் ஹாரன் சவுண்டு தான் கேட்குது. என்ன தலைவர என்னது? ஆ பார்த்தீங்களா, இதான் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு தானே இளநி. ஓகே நண்பர்களே, இங்கே வந்து நம்ம தோப்புக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, இங்கிட்ட புறா இருக்குது, இங்கிட்ட வாத்து நல்லா பெரிய பெரிய வாத்தா இருக்குது. ஆ நல்லா அழகான ஒரு தோட்டம் இது. Welcome to Mukkanam Malaipatti. நண்பர்களே, நாம் வந்து இப்போ வந்து நல்லா அழகாக பம்பு செட்டில் குளிச்சுக்கிட்டு இருக்கோம். இளநீ கொடுத்துருக்காங்க இங்கேருந்து. வாங்க இளநீ குடிப்போம்.
ஆமாம், நல்லா குடிக்கிறோம்
ஆ ஓகே, வாங்க குடிப்போம். இளநீ குடிங்க.
குடிங்க குடிங்க குடிங்க.
குளிக்கிறோம்.
ஒரு அருவா வச்சிருக்கலாம் கையில. அம்மா இனிக்குதுங்க.
தேனா இனிக்குதுங்க. இதுல தண்ணி வரலங்க. ஏங்க இதுல தண்ணி வரலங்க அப்படிங்கிற மாதிரி.
அதுல கரத்தை பண்ணது
கொண்ட கொண்ட குடுமா.
வருதா?
ஏங்க இங்க பாருங்க, பம்பு செட்ல குளிச்சுக்கிட்டே இளநீ குடிக்கும் போது தேனா இனிக்குதுங்க. நண்பர்களே வாங்க சாப்பிடுவோம். தண்ணிக்குள்ள இருந்து பாருங்க சாப்பாடு வந்திருக்கு.
நீ எத்தனையோ செவன் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் என்னென்னமோ சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. வாங்க.
தண்ணி ஸ்டார் சாப்பாடு, வாட்டர் சாப்பாடு.
ஆமாம், தண்ணி ஸ்டார். நல்லா ஆட்டு நல்லா ஆட்டுக்கறி
எல்லாம் ஆட்டுக்கறி.
சப்பாத்தி எல்லாம் ஆட்டுக்கறி.
ஆஹா, அருமை அருமை, சூப்பர். ஆட்டுக்கறி குழம்பு, ஆமா, அப்புறம் சப்பாத்தி.
அட்டகாசமாக இருக்கு. அப்படியே.
இதான் மாயா செடாப்.
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மதரசாவுக்கு வந்திருக்கோம். வாங்க இங்கே உள்ள மதரசா போய் அப்படியே பார்த்துட்டு வந்துடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மதரசாவில் நிறையா பிள்ளைங்க, நாற்பது நாற்பத்தஞ்சு பிள்ளைங்கிட்ட ஓதுறாங்க. ஸோ அதே போல் வந்து உலக கல்வி அதுவும் வந்து இங்கே நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ரத், இது மதரசா எங்கே இருக்குது, டீட்டெயில் சொல்லுங்கள்.
இது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் முக்கண்ணாமலைப்பட்டியில் இருக்குது இந்த மதரசா.
மதரசா பேர்?
அல் அஸ்கர், அல் மதரசா அல் ஜாமியத்துல் அஸ்கர்.
ஆ ஓகே நண்பர்களே, நல்லா அழகாக சூப்பராக வந்து ஒரு குழியில் போட்டாச்சு. குழியில் போட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அடுத்து வந்து சூப்பரான நெய்ச்சோறு சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம். ஆஹா, அருமையான சாப்பாடாக இருக்கும் போலயே. வாழை இங்கே அடிக்குது. ஆமாம்,
ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்தீங்கன்னா காலி.
ஆஹா, நெய்ச்சோறு மட்டன் குழம்பு அவர் தலைமையில், நம்ம ரிஸ்வான் பாய் தலைமையில் நல்லா அப்படியே பாருங்க, சூப்பராக உட்காந்துருக்காரு. ஆ ரெடி ரெடியா?
ரெடி.
இன்னைக்கு ஒரு புடி.
நீங்க ஒரு புடி
All is well.
என்ன வெறும் சோறா இருக்கு, கறியை காணா?
அப்படிதான். கறி இனிமே தான் தனியா போட்டு.
இனிமே தான். ஓகே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விருந்து மதரசால. போதும் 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 போதும், ஜானம் மட்டும் ஊற்றுங்க. Okay right. அசர்த்து இப்படி சாப்பாடு கொடுத்து கொடுத்தே பட்டன்லாம் உடையுது.
சட்டையெல்லாம் தெரிக்குதுங்க. அடுத்த சைஸ் மாத்தணும்.
ஆமாம், சைஸ் மாற்றணும், எல்லாம் டைட் ஆயிடுச்சு. சொல்ல சாப்பாடு ரெசிபி வந்து பாய் பாய் ஐடியா, அவ்வளோதான். பார்த்துங்க. என்ன ரெஸ்டாரண்ட் பேர்?
ரெஸ்டாரண்ட் மாஸ் மாஜு.
ரெஸ்டாரண்ட் மாசுமாஜு. அவங்க அவங்களுடைய ஐடியா ரெஸ்டாரண்ட் மாசுமாஜு தெலுக்குந்தான். அங்கேருந்து ஐடியா வந்திருக்கு பார்த்துங்க. நெய்ச்சோறு மட்டன் குழம்பு சூப்பர். ஓகே அம்பிலே, இப்போ நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இப்போ வந்து பக்கத்தில் உள்ள ஒரு மலைக்கு வந்திருக்கோம். சின்ன மலை, அதுக்கு மேலே வந்து அங்கே வந்து ஒரு தர்கா ஒன்று இருக்குது. அப்புறம் கீழே வந்து இங்கே ஒரு ஊற்று தண்ணி இருக்குது. ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் இது. ஊற்று தண்ணி தானாக வருது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சுத்தமான குடிநீர் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல சுத்தமான தண்ணி அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம முக்கண்ணாமலைப்பட்டி வந்தோம், சாப்பிட்டோம், நல்லா சாப்பிட்டோம். இப்போ அங்கேருந்து வெளியாகி இது வந்து இங்கே வந்து ஒரு தர்காண்டு இருக்குது. இங்கே என்னன்னு சொன்னால் மொய்னின் ஆண்டவர் வந்து தங்கியிருந்ததாக சொல்லப்படுது. தங்கியிருந்ததாக அவங்க ஒரு இது மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. இது அப்படியே பார்த்தீங்கன்னா இது கீழே நல்ல ஒரு ஓ பள்ளத்தாக்கு. இங்கே வந்து தண்ணி வந்து ஊறுது. அந்த பாருங்க, ஊற்று ஊறிக்கிட்டு இருக்கு. நல்ல அழகான தண்ணி ஊறுது. இந்த ஊறி அந்த தண்ணி அங்கிட்ட வரைக்கும் போகுது. இந்த ஊர் மக்கள், இந்த ஏரியாவில் மக்கள் எல்லாருமே இந்த தண்ணியை தான் குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் குடிச்சு பார்த்தேங்க இறங்கி. ஆனால் தண்ணி அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. சுகா நல்லா நல்ல ஒரு இனி இனிப்பாக இருக்குது தண்ணி, அருமையான தண்ணியாக இருக்குது. இதை வந்து கவர்மெண்ட்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க, இதில் க கிருமிகள் எதுவும் இருக்காண்டு. அப்போல்லாம் எதுவும் இல்லைன்ட்டு கவர்மெண்ட்டே இது கொடுத்து நல்லா எல்லாரும் குடிக்கலாம் அப்படின்னு கவர்மெண்ட்டே அதுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்கு. அந்த ஊர் மக்கள்லாம் அந்த தண்ணியை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இந்த மாதிரி இயற்கை முறை இயற்கையான தண்ணிலாம் கிடைக்கிறது கொடுத்து வச்சுருக்கணும் நம்ம மக்கள் குடிக்கிறதுக்கு.
ஓகே நண்பர்களே, இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக வந்து சிறப்பாக வந்து வீ
மிக சிறப்பு அஜரத்தோட.
ஸோ இன்னைக்கு வந்து
Cut, start again,
கண் ஆப்ரேஷன் முடிச்சு நல்ல விதமாக கண் ஆப்ரேஷன் போயிட்டு வந்துட்டோம்.
கண்ணாடி கண்ணாடி கொண்டு
ரீரோல்.
அதை சொல்லுங்க.
ஆக்ஷன்.
ஆ.
ஓகே, இன்னைக்கு சிறப்பாக வந்து என்ன ஊர் பேர்?
முக்கண்ணாமலைப்பட்டி.
முக்கணாம்பாளைப்பட்டியை வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டோம். சுற்றி பார்த்துட்டு அப்படியே விருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். எதுவும் பிள்ளை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அசரத்தே கண்ணாடி கழட்ட மாட்டிய.
இது அது கொஞ்சம் ஏதோ மெட்ராஸ் ஆகிட்டாங்க, அதனால கொஞ்சம் இதை கழட்ட முடியல.
கண்ணு தெரியாட்டையும் கழட்ட மாட்டாப்புல, உறுதிமொழி எடுத்திருக்காப்புல.
ஆ அது சரி, ஆறு மணிக்கு மேலே தான் கழட்டுவாப்புல.
ஆமா,
சூரியன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால கண்ணு கொஞ்சம் கூசுது.
சரி, ஓகே நண்பர்களே,
ஆறு மணிக்கு மேல அஜித் கண்ணாடியை கழட்டியும் பிரயோஜனம் இல்லை. ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாது.
ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம்.
சந்திப்போம் கண்டிப்பாக சந்திப்போம்.
டாடா பாய்.
Tata bye, see you.